போலீஸ் ஸ்டேஷன் எதுக்காக அரசாங்கம் உருவாக்குச்சு என்ன பர்பஸ்க்காக என்ன காரணத்துக்காக சரி மேம் ஏதாவது பிரச்சனை இருந்தாங்கன்னா அதுக்காக ஏற்படுத்தப்படி அது இந்த ஆய்வாளருக்கு தெரிஞ்சா நல்லது ஸ்டேஷன்ல இருக்கிற சுமதீன்னு யாராவது இருக்காங்களா சுமதீன்னு ஒரு எக்ஸஸ்ஸை இருக்கான் கோர்ட் பார்த்துட்டு இருக்காங்க இந்த எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணனும் உடனே

தெரியா கேட்சிங்க ஒரு ஒரு அஜாக்கிரவே பேசுறாங்க ஏன் பப்ளிகிட்ட ஒரு நல்ல ஊர்ல பேசுறீங்க அன்வன் வேல்டுல பேசுறாங்க இவனுக்குங்க அஜாக்கிரதையா பேசல அயோக்கிய தனமா பேசுறாங்க எடுபிளி இன்ஸ்பெக்டர் இந்த நம்ம தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட நீங்க அதுக்கு தான் எழுபிள் பிஎஸ் உருவாக்குறாங்களா சார் அப்படி எதுவும் பேசுறது இல்லைங்க சாரீ ஏதாவது தெரியாம பேசிருப்பாங்க சார் வெக்கமா இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசிருப்பாங்கங்கறீங்க

உடனே அந்த அம்மா ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும் ஐயா சொன்ன உத்தரவு ரிசீவ் பண்ணிட்டீங்க இப்ப ஒன்னே ரன்னிங் அவர்ஸ்ல அதை ரிப்போர்ட் பண்ண சொல்றீங்க வணக்கங்க இந்த மாதிரி காவல்துறையில அத்துமீற ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ பிளே பண்ண போடும் மாவட்டத்துக்கு சொல்லிருங்க கண்ட்ரோல் ரோ ரன் அவுட்யா ஃபாலோ தெரிஞ்சுக்கிட்டீங்க